எனக்கு கான்ஃபிடென்ட் கம்மியாலாம் இல்லை, ஆனால் இதை விட அதிகமாக வளர்த்துக்கணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஆளா நீங்கள்? லைஃப்ல சக்ஸஸ் ஆன பெரிய பெரிய ஆட்கள் அவங்க வாழ்க்கையில பயன்படுத்தின 3 ரகசியங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வணக்கம், நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம் பூபதி. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட், உங்ககிட்ட நீங்களே பேச ஆரம்பிக்கணும். அதாவது கண்ணாடியை பார்த்து நீங்க உங்க முகத்தை பார்த்து நீங்க பேச ஆரம்பிக்கணும். நீங்க ஏன் லோவா ஃபீல் பண்றீங்க, ஏன் கான்ஃபிடென்ட் கம்மியா ஃபீல் பண்றீங்க, நம்மளால ஒரு விஷயத்த செய்ய முடியுமா, நம்ம சொன்னா கேட்பாங்களா அப்படின்னு நினைக்கும் போதுதான் உங்களால அந்த கான்ஃபிடென்ட் வந்து இல்லாம போகுது. அப்ப நீங்க உங்க முகத்தை கண்ணாடியில பார்த்துட்டு நீங்களே பேசும்போது அதை பார்த்து பார்த்து உங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட்டுங்கிறது பூஸ்ட் ஆகும். நம்ம சொல்றது கரெக்டு தான், நம்மளோட எக்ஸ்பிரஷன் கரெக்டு தான், நம்ம வே ஆஃப் ஸ்பீச் வந்து கரெக்டு தான் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் அதை வந்து போல்டாக வந்து ப்ரெசென்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. அப்போ உங்கள் கான்ஃபிடென்ட் லெவல் அந்த இடத்துல இன்க்ரீஸ் ஆகும். ரெண்டாவது விஷயம், நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யும் போது நீங்கள் அதில் சக்ஸஸே ஆகலை அப்படின்னா அது எப்படி உங்களுடைய கான்ஃபிடென்ட்டை பூஸ்ட் பண்ணும்? அப்போ நீங்கள் செய்யும் விஷயம் சரிதான், நீங்கள் சொல்லும் விஷயம் சரிதான் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு வெற்றிகள் தேவைப்படும். அப்போ பெரிய பெரிய விஷயங்கள்ல வெற்றி அடைவதற்கு முன்னால் சின்ன சின்ன படிக்கட்டுகளாக நீங்க கடந்து வரணும். அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன வெற்றிகள் தேவைப்படும். மூணாவது பாயிண்ட், யார் யார் உங்களை பத்தி நெகட்டிவா பேசுறாங்களோ அவங்களெல்லாம் தள்ளி வைங்க. ஏன்னா நீங்க ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்ல உங்களால முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில ஒரு பயிற்சியின் மூலமாக அதுல கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன வெற்றிகள் மூலமாக இப்ப நீங்க மேல வந்துகிட்டு இருக்கீங்க. நான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிடுவேன்டா அப்படின்ற ஒரு கான்பிடென்ட்ல நீங்க படிச்சிட்டு இருக்கீங்க, எக்ஸாம்ஸ்ல நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உங்க மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நெகட்டிவ் பீப்புள் என்ன பண்ணுவாங்க, ஏ நீ எல்லாம் எங்கடா பாஸ் பண்ண போற, நீ எல்லாம் எப்படா ஃபர்ஸ்ட் மார்க் வாங்க போற அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நீங்க அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க மைண்டு டிஸ்ட்ராக்ட் ஆகும். இந்த 3 விஷயங்களை நீங்க செஞ்சுக்கிட்டே வரும்போதே ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் படிப்படியா பூஸ்ட் ஆகும். சரிங்க, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.